அந்த கட்டிடம் கல்லூரியுடைய முதல் கட்டிடம். நானும் தம்பி மணிமாறன், இங்கே விஜயபெருமாள் ஒருத்தர் பணியாற்றி வருகிறார். 3 பேரும் அந்த கட்டடத்தில் தான் தங்குவோம், அந்த ஓட்டு கட்டடத்தில். ஒரு நாள் மிகப்பெரிய மழை, இடி மின்னலுமாக அடிக்கிறது. ஏற்கனவே கமுதினா எங்களை பயமுறுத்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க 80கள்லாம். 80, 83ல நீ கமுதியை காலேஜை போய் பார்த்துட்டு வா, அப்புறம் உனக்கு வேலை தரேன்னு அன்னைக்கு தெய்வ திருப்பதியில் இருக்கக்கூடிய டிபி பெரியசாமி ஐயா என்னை அனுப்பினார். என்ன ஆக போகுதுன்னே தெரியல. அந்த விஜயபெருமாள் இங்க இருக்கிறாரு, அவர் அழகா சொன்னாரு, நானும் தம்பி 2 பேரும் டேபிள்ல படுத்து கிடக்குறோம், நமக்கு பொழுது விடியுமா அப்படின்னு. நிச்சயமாக ஐயா இருக்கிறாருப்பா, விடியும் அப்படின்னு படுத்துட்டு வந்தோம். ஒரு அனுபவம், அந்த ஷேரிங் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் பார்த்த ஒரு வாரத்துல இந்த முழு கட்டிடமும் இடிஞ்சு உள்ள விழுந்துருச்சு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்க, ஸ்டாஃப் வந்துட்டோம், எங்க கிளாஸ் நடத்துறதுன்னு தெரியல, எங்க போறது எங்க கிளாஸ் நடத்துறதுன்னு தெரியல. ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. நான் வெளிப்படையாக இன்றைக்கு எவ்வளவு ஆர்வமாக நீங்க டொனேஷன் கொடுக்குறீங்க, அதை செய்றீங்க, வந்திருக்கீங்க, கலந்துக்கிறீங்க, இந்த கல்லூரி வளர வேண்டும் என்று போராடுகிறீர்கள். அன்னைக்கு ஒருத்தர் கூட இந்த கல்லூரியில் வந்து நீங்க எங்கே போய் வகுப்பு எடுக்க போகிறீர்கள் என்று எங்களை கேட்கல. அப்ப இந்த ஒருத்தரை நான் நினைவுபடுத்தியாக வேண்டும். ராமநாதபுரம் மாவட்டத்துடைய அன்றைய கலெக்டராக இருந்த சோழங்கி என்பவர். அப்ப நாங்க மூட்டா இந்த மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துடைய செயலாளராக நான் இருந்தேன். அவரை போய் பங்களாவில் பார்த்தோம். ஐயா, எங்களுக்கு நாங்க ஏசி ரூம் கேட்கல, ஒன்றும் கேட்கல, எங்க பையங்க உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், பாதுகாப்பா நாங்க மழையில நனையாம கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்ப அவர் சொன்னாரு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்ப பக்கத்துல ஏதாவது அரசு கட்டடம் இருந்தா சொல்லுங்க, நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னேன். இந்த அரசு கட்டடம் அப்ப காதி பில்டிங் தான் இருந்தது. காதி பில்டிங் இப்ப கோர்ட் இருக்குல்லையா, அது ரெண்டு. ஐயா காதி பில்டிங் ஒண்ணு இருக்கு, ஆனா உள்ள பூரா மிஷினரிஸ் இருக்கு, நாங்க எங்கே போய் வகுப்பு எடுக்கிறோம்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டப்ப கலெக்டர் என்ன சொன்னாரு, நீங்க நேர போய் காதி போர்டுல பேசுங்கன்னாரு. காதி போர்டுல பேசுனாங்க. காதி போர்டு நாங்க சென்ட்ரல் போர்டுன்ட்டாங்க. சென்ட்ரல் போர்டா? அப்ப என்ன பண்றது, எங்க கிளாஸ் எடுக்கிறது, எங்க போறது? எங்களுக்கு சம்பள பிரச்சனை, பையங்களுக்கு படிப்பு பிரச்சனை. அந்த பையங்கெல்லாம் இப்போ ஒருத்தர் வந்து இதுல இருக்காரு, ஜட்ஜா இருக்காரு, ஒருத்தர் டிஎஸ்பியா இருக்காரு. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாத நிலையில அந்த கலெக்டர் சொன்ன ஒரே வார்த்தை இன்னும் என் மனதில் இருக்கிறது. அவர் வீட்டுல வச்சு அவன் கட்டடம்னு சொல்றான் இல்லையா சென்ட்ரல் போர்டு, ஆனா லாண்ட் ஆர்டர் தான் என்கிட்ட தான் வரணும்.
மாணவர்கள் சார், முன்னாள் மாணவர்கள்
நீங்க பாருங்க, ஒரு 2 நாள் பாருங்க, இல்லைன்னா உடச்சு உள்ள போயிருங்க.
அந்த வார்த்தையில் தான் இந்த கல்லூரி நின்றது. அப்புறம் ரெண்டு கலெக்டர் டைரக்டா வந்தாரு. என்ன சார் ஆச்சு என்னன்னு. ஒண்ணும் இல்லையா, நைட்டோட நைட்டா மிஷினரி எல்லாம் கலட்டப்பட்டது, வகுப்பறைகள் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அங்கேயே இருந்தோம். அப்புறம் அந்த கட்டடத்தை கவர்மெண்ட்ல இருந்து வாடகை போட்டு அந்த வாடகை பணத்தை யாரு கட்டுறதுன்னு தெரியல. ஐயோ, அப்ப வாடகை கட்டடத்தை யாரு கட்டுறது? அப்ப நம்ம சொந்த இடத்துக்கே வந்துருவோம் அப்படின்னு சொந்த இடத்துக்கு வரும்பொழுதுதான் இந்த இடிந்த கட்டடத்தை அன்றைய மாணவர்கள் ஆசிரியர்களின் உதவியால் நீங்க புதுப்பித்த கட்டடம் கட்டப்பட்டது. இந்த பெருமையும் அன்றைய மாணவர்களுக்குத்தான் சார். தம்பி முத்துராமலிங்கத்திற்கு தெரியும். அந்த கட்டடம் கட்டி முடிஞ்ச பின்னாடி அதுல வந்து ஒரு எலக்ட்ரிபிகேஷன் எதுவுமே கிடையாது. நீங்க அப்ப என்ன பண்ண, சரி இருக்கிறது ஏதோ ஒரு நமக்கு சொந்த கட்டடம் கிடைச்சேன்னு அங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி இங்க வந்துட்டோம். இப்ப அந்த இடிந்த கட்டடத்தில் படித்தவர்கள் தான் இன்னைக்கு நம்ம முன்சிப்போ டிஎஸ்பி தேவக்கோட்டையில் அந்த பையங்க இருக்கிறாங்க. இந்த டெப்டி தாசில்தார் உட்காந்துருக்காரு. அவ்வளவு கட்டடங்கள் வலிமை இல்லாமல் இருந்தது, நாங்கள் வலிமையாக இருந்தோம். அந்த சிஆர்பிஎஃப் ஒரு பையன் உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப வலிமையாக இருந்தது. போலீஸ் வந்து நீங்க கல்லூரியை காப்பாத்துங்கன்னு நாங்க நிக்கிறோம், போலீஸ் சேசிங் நடக்குது. நீங்க சினிமாவில தான் பார்த்துருப்பீங்க, நாங்க நேரடியாக பார்த்தா ஜீப்பை விட்டு வரட்டுறான். கோட்டமேட்ல இருந்து அப்ப இவ்வளவு கட்டடங்கள்லாம் இல்லை, ஒரு ஜீப்பு விரட்டி கன்சார்ட் அடிக்கிறாங்க. பையங்கெல்லாம் ஓடியாராங்க. ஓடியா வந்து என்ன நடக்கும்னே தெரியல. நாங்கள்லாம் ஒரு லெவலுக்கு மேல போகாதீங்கன்னு எங்களை நிப்பாட்டிட்டாரு. அப்போ ஒரு பையன் எஸ்ஐ அந்த துப்பாக்கி தொப்பியை போட்டு நின்றுட்டு இருக்காரு அந்த மூலையில. அப்படியே வாரி விட்டாங்க, கண் கூட நாங்க பார்த்தது. ஆனா அந்த பையன் இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு. இது இந்த கல்லூரியுடைய வரலாறு. நீங்க என்னை புதுப்பித்தது கட்டிடங்களே இல்லை, கோவில்கள். இது நீங்கள் மட்டும் படித்துவிட்டு போக வேண்டிய இடமில்லை. இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் இருந்து ஆயிரக்கணக்கானவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் எத்தனை கோயில்களுக்கு செய்து என்ன ஆக போகிறது? ஒன்றே ஒன்று, எனக்கு சில கோரிக்கைகளும் இருக்கிறது. என்ன கோரிக்கைகள்? 85இல் இந்த கல்லூரி இவருடைய ஜேடியுடைய கண்ட்ரோலில் போனது. அந்த மாணவர்கள்லாம் இப்போ ஆக்டிவா இருக்காங்க. அன்னைக்கு இந்த மாணவர்கள்லாம் தம்பி சொன்னது மாதிரி எங்களுக்கு கிடைக்கல. 85ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு இயக்குனர் கையில் இருக்கக்கூடிய ஒரே கல்லூரி இந்தியாவில் நம்ம கல்லூரி மட்டும்தான்.
எவ்வளவு பெரிய வேதனை. ஒண்ணு நிர்வாகத்திடமும் போல, அரசிடமும் போல. இப்படி நிக்கிற ஒரே கல்லூரி இந்தியாவிலேயே இந்த கல்லூரி தான். அப்ப அதை யார் தான் வளர்ப்பது, யார் தான் வளர்த்தெடுப்பது? அப்ப நான் முதல்வராக வந்த பின்பு பழைய 4 கோர்ஸ் தான் இருக்கு, புதுசா ஏதாவது செல்ஃப் பினான்ஸ்ல வாங்கணுமே நினைச்சப்போ காரைக்குடி பல்கலைக்கழகத்தை அணுகிய பொழுது அங்கே உங்களுக்கு யார் செக்ரட்டரின்னு கேட்டேன். இப்ப யார் செக்ரட்டரினா எங்களுக்கு யார் இருக்கா? ஜேடி. ஜேடியை போய் பார்த்தப்போ இல்லைங்க எனக்கு அந்த அதிகாரம்லாம் கொடுக்கல, நீங்க வந்து இருக்கிற பையங்களை வச்சு நடத்துங்க, அவங்களுக்கு நாங்கள் சம்பளம் தரோம், அப்பாயின்மெண்ட் போடுறோம், ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கோங்க. என்ன சார் இப்படி சொன்னீங்கன்னா அந்த கல்லூரி எப்படி வளர்க்குறது? கடைசியாக ஒரு வேளை தான் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. யூனிவர்சிட்டி பிரித்து அழகப்பா பல்கலைக்கழகத்துக்கு போனோம். அப்போ நீங்கள் ஒரு கையெழுத்து போடணும், செக்ரட்டரின்னு ஒரு இடத்துக்கு கையெழுத்து போட்டால் தான் நாங்கள் கோர்ஸ் தரோம். அப்போ அன்றைக்குள்ள வைஸ் சான்சலர் நேரடியாக சந்தித்தது, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை இந்த கல்லூரியில், ஆனால் வளர்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இருந்தால் கொடுங்கள் என்று கொடுத்த பொழுதுதான் எம்காமும் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சரும் வாங்கப்பட்டது. இது நமக்கு பல்கலைக்கழக முதன்மையர் இங்கே இருப்பதால் எங்களுக்கு நிறைய கோர்ஸ் வேண்டும். இந்த மண்ணில் நீங்கள் படித்தவர்கள் யாரும் சோடை போனதில்லை. சோடை போனது நிர்வாகம். அந்த நிர்வாகத்தை இன்றைக்கு எடுத்து நடத்தக்கூடியவர்கள் அழகாக இந்த பழைய மாணவர்கள். அதை மனப்பூர்வமாக நீங்க அரசுக்கு எடுக்க மாட்டீங்க. அரசுக்கு எடுத்தா அந்த ஏரியாக்கார வந்து தேவர் பேரில் உள்ளதை எடுத்துட்டான்ட்டு ஓட்டு போட மாட்டான். நிர்வாகத்திலையும் கொடுக்க மாட்டீங்க. நிர்வாகம் பூரா நாங்கள் பெரிய ஆளுன்ட்டு ஒவ்வொருத்தரும் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்ப இந்த கல்லூரி என்னதான் ஆகுறது? பேசாம எல்லாரும் சேர்ந்து பழைய மாணவர் சங்கத்திட்ட கொடுத்துருங்க, அவர்கள் வளர்க்கட்டும். அதுக்கு என்ன வழிமுறை? நமக்கு வேண்டியது வளர்ச்சி. அது யார் செய்தால் என்ன? இந்த தடைகளை எல்லாம் நிர்வாகத்தில் உள்ளவர்கள் ஒன்று, நீங்கள் ஒன்று சேர்ந்து, நான் எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது, இந்த மண்ணில் நான் 35 ஆண்டுகள் பயணித்தவன். ஒன்று, நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு நிர்வாகத்தை கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் நிர்வாகத்தை பழைய மாணவர்களிடம் ஒப்படையுங்கள், அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும்.